வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பான தலைப்பிலே தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை பதிவிடப்பட்டு வருகின்றோம். மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் ஒரு செய்தியை சொல்லி சொல்லிக்கொள்ள நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய செய்திகள் அனைத்தும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான செய்திகள். மற்றவர்களெல்லாம் செய்திகள் சொல்வதை யாரையும் குறை சொல்லவில்லை. அவரவர்கள் அவர்களுக்கு தெரிந்ததை அவரவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையானது எது என்பதை மட்டும்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பிரபஞ்சத்தில் பிறந் பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் இதை கேட்டு கடைபிடித்தாலும் கடைபிடித்து கொள்ளலாம், இல்லை என்றால் அவரவர்கள் இஷ்டத்திற்கு தாராளமாக இருக்கலாம். யாரையும் கட்டுமானம் படுத்தவில்லை, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் வேத தர்மசாஸ்திரத்தில் நாம் அனைவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அதில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு மெய்யன்பர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதிலுக்காக இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பதிவினை பதிவிட இருக்கின்றோம். அதாவது இறந்தவர்களுக்கு தீட்டு என்பது எத்தனை நாள் காக்க வேண்டும், குடும்பத்தில் குழந்தை பிறந்தால், ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாட்கள் தீட்டு காக்க வேண்டும், தீட்டா என்று அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதை பற்றிய விளக்கம்தான் இன்று முதல் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
முதல்ல இன்றைய தினம் வந்து பிறந்தவர்களுக்காக குழந்தை பிறந்தது, அதை பற்றி இன்றைய தினம் சொல்கின்றேன். அதாவது நமது பங்காளிகள் வீட்டிலோ அல்லது நமது கிரகத்திலோ பிள்ளைகளானது குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இது பங்காளிகளுக்காக இருந்தாலும் சரி, தங்களது குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையின் தாயை தவிர மற்றவர்கள் அனைவருக்கும் இதை தீட்டு என்று சொல்ல மாட்டார்கள். குழந்தை பிறந்தால் இதனுடைய பெயரானது விருத்தி. அதனால் குழந்தை பிறந்தாக்க எல்லார் வீட்டு வாசல்லையும் தாராளமாக தண்ணி தெளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றலாம். ஆனால் கோவிலுக்கு மட்டும் போகக்கூடாது, ஏன்னா விருத்தி காக்குறீங்க. ஆனால் விளக்கேற்றுறது யார் ஏற்றணும்? உங்களது குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் ஏற்றலாம், அல்லது உங்களது குடும்பத்திலே பெரியவர்கள் இருந்தால் அவர்கள் ஏற்றலாம். அதாவது பெரியவர்கள்னால் யார்? ஒன்று, தகப்பனார் தாயார் இருவரும் இருந்தால் அவர்கள் ஏற்றக்கூடாது. தகப்பனார் இல்லாமல் தாயார் இருந்தால் அவர்கள் ஏற்றலாம். தாயார் இல்லாமல் தகப்பனார் இருந்தால் அவர் ஏற்றலாம். அதில் தவறு கிடையாது. அதே பிரம்மச்சாரி பசங்க, அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பசங்கள், உங்களுடைய பச குழந்தைகள், அவர்கள் விளக்கேற்றலாம். இதே உங்களது குடும்பத்திலோ அல்லது உங்களது பங்காளிகள் குடும்பத்திலோ ஆண் குழந்தையானது பிறந்தால், அதுவும் ஆணுக்கு, அது ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு ப பசங்க வந்து பொம்பளை பெண் பிள்ளைகள் தான் அப்படின்றவளுக்கு இன்றைய பதிவு இல்லை, நாளைக்கு அந்த பதிவு போடுறோம் உங்களுக்கு. ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமான பதிவு என்ற பதிவு. குழந்தை ஆண் குழந்தை பிறந்தால், இந்த ஆண் குழந்தை பிறந்ததுன்னா பத்து நாள் விருத்தி. அதை பங்காளிகளுக்கும் விருத்தி உண்டு, அந்த குழந்தையுடைய தாத்தா பாட்டிக்கும் உண்டு, அந்த குழந்தையினுடைய தகப்பனாருக்கும் பத்து நாள் விருத்தி உண்டு. இந்த விருத்தி காலங்களில் எல்லாரும் நெத்தியில் பூ தாராளமாக ஆண்கள்லாம் விபூதி இட்டுக்கலாம், தலைக்கு எண்ணெய் தடவிக்கலாம், சீப்பு போட்டு வாரிக்கலாம். அதே மாதிரி ஸ்திரீகள் பெண்கள் வந்து தாராளமாக நெத்தியில் வந்து பொட்டு வச்சுக்கலாம், தலைவாரி பூ வச்சுக்கலாம், மஞ்சள் பூசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் விருத்தி அவ்வளவுதான்.
கோவிலுக்கு எப்போ போகலாம்? ஆண் குழந்தை பிறந்தா பத்து நாள் விருத்தி கழிச்சு பதினோராவது நாள் கோவிலுக்கு தாராளமாக போகலாம். ஆனால் அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் இருக்கின்றாளே, அந்த தாய்க்கு மட்டும் முப்பத்தைந்து நாட்கள், ஆண் குழந்தையாக இருந்தால் முப்பத்தைந்து நாட்கள் அந்த பெண்மணிக்கு விருத்தி. அதை அதை வந்து அவளுக்கு வந்து பெண்களுக்கு மட்டும் அதை தீட்டுன்னு சொல்லுவாள். ஏன் தீட்டுன்னு சொல்கிறா அப்படின்னா, ஸ்திரீகள் பெண்களை பொறுத்தவரையில் மாதா மாதம் பகிஷ்டை, பகிஷ்டைனாக்கா இப்போ வந்து மாதவிடாய் கால நேரம் சொல்கிறா பார்த்தீங்களா, அந்த தீட்டுக்கு சமமான இது அவளுக்கு மட்டும்தான். ஆனால் அவள் முப்பத்தஞ்சு நாளைக்கு அவள் கோவிலுக்கெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, எந்த விசேஷத்துக்கும் போகக்கூடாது. அதே மாதிரி இந்த பத்து நாட்கள் விருத்தி காக்கக்கூடியவா கண்டிப்பாக சொந்தக்காராளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களது குடும்பத்திலேயே ஏதாவது விசேஷம் இருந்ததுன்னா அந்த பத்து நாளைக்குள்ளே வர மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து பத்து நாள் கழித்து வச்சுக்கணும். எந்த விதமான விசேஷங்களுக்கும் செல்லக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் நட நடத்தி தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை பெண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாட்கள் விருத்தி, இதை பற்றிய விளக்கம் சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.